أشهد أن لا إله إلا الله.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால், அவனுடைய பேரருளால் புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்துடைய இருபத்தி ஒன்றாவது நோன்பை நோற்றவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதிகாலையிலே அல்லாஹ்வுக்கு நிறைவேற்ற வேண்டிய கடமையும் நிறைவேற்றிவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருளை எதிர்பார்த்து நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் ஏற்று அதற்குண்டான நிறைவான நற்கூலியை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. அன்புக்குரியவர்களே, நாம் சொர்க்கத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், மறுமை வெற்றிக்காக வேண்டி வாழ்கிறோம். எனவே அந்த மறுமையிலே வெற்றி பெற்றவர்களுக்கு அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருக்கின்ற பேரின்ப பாக்கியம் சொர்க்கம் என்கின்ற அந்த பாக்கியத்தை அடைய வேண்டும். அந்த சொர்க்கத்துடைய மகத்துவம், அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே என்ன சொல்லியிருக்கிறான், அந்த சொர்க்கத்தை அடைவதற்குண்டான வழிகள் என்ன என்பதை தெரிய வேண்டும் என்ற நோக்கத்தோடு சுவனப்பாதை என்ற தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் ஒரு சில விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டு வருகின்றோம். அந்த தொடரிலே இன்றைய தினம் நாம் தெரியவிருக்கின்ற விஷயம் என்னவென்றால், சொர்க்கத்துல சொர்க்கவாசிகளும் நரகவாசிகளுக்கும் இடையிலே நடக்கக்கூடிய உரையாடல். சொர்க்கவாசிகளும் நரகவாசிகளுக்கும் அவங்களுக்கு இடையில உரையாடல் நடக்குமா? அந்த உரையாடல் என்ன என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ஏழாவது அத்தியாயம் சூரத்துல் ஆராஃப் என்கக்கூடிய அந்த அத்தியாயத்துல தெளிவாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார். மறுமையிலே நிச்சயமாக இந்த காட்சிகள் எல்லாம் அங்கே காணப்படும். வெற்றி பெற்றவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், தோல்வி அடைந்தவர்கள் வருந்துவார்கள்.
தோல்வி அடைந்தவர்கள் வெற்றி வெற்றி பெற்றவர்களை பார்த்து ஆதங்கப்பட்டு எங்களுக்கு ஏதாவது தரமாட்டீர்களா, நாங்கள் வெற்றி பெறுவதற்குண்டான வழிகள் உண்டா என்று கேட்கக்கூடிய நிலைமைகளெல்லாம் நாம் உலகத்தையும் பார்க்கிறோம். அதே போன்ற நிலை மறுமையிலும் அது நடைபெறுகிறது. அதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தை சொல்லி காமிக்கிறான். வ நாதா அஸ்ஹாபுல் ஜன்னதி அஸ்ஹாபன் நாரி அன் கத் வஜத்னா மா வஅத ரப்புனா ஹக்கா ஃபஹல் வஜத்தும் மா வஅத ரப்புக்கும் ஹக்கா. சொர்க்கவாசிகள் அஸ்ஹாபுல் ஜன்னா, அஸ்ஹாபுல் ஜன்னானா சோனவாசிகள். அந்த சோனவாசிகள் அழைப்பார்களா? அழைப்பார்கள். யாரை அழைப்பார்கள்? அஸ்ஹாபன் நார், நரகவாசிகளை அழைப்பார்கள். சொர்க்கவாசிகள் இருந்துட்டு ரொம்ப ஜாலியா அந்த இருக்கையெல்லாம் இருந்து கொண்டு கொண்டு நரகவாசி பார்க்கக்கூடிய காட்சி கொடுப்பார்கள். அவங்க அந்த நரகவாசியை பார்ப்பார்கள். பார்த்து அவங்கள்ட்ட அவங்களுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் இருப்பாங்கன்னா, உலகத்தை அவங்களோட பழகினவர்கள், நண்பர்கள், அவர்கள் அவர்களுக்கு அழைப்பு கொடுத்தும் அதை ஏற்காமல் இருந்தவர்கள், மனம் போன மனம் புரண்டு பிடித்து வாழ்ந்தவர்கள், நரகத்துக்குரிய காரியங்களையே செய்து அதற்காகவே ஆளாகி அதில் சேர்ந்தவர்கள், இப்படி பல்வேறுபட்டவர்கள் இருப்பார்கள். அவர்களெல்லாம் அவர்களை இவன் பார்ப்பார்கள், அறிமுகமாகி தெரிந்து கொண்டார்கள். தெரிந்து கொண்டு அவர்களை பார்த்து கேட்பார்கள், அங்கது வஜதுனா மாவாத ரப்புனா ஹக்கா, எங்களுடைய ரப்பாகிய அந்த அல்லாஹ் எங்களுக்கு சத்தியமாக உண்மையிலே எங்களுக்கு உலகத்தில் இருக்கின்ற நேரத்திலே வாக்களித்தானே, நல்லவர்களுக்கு இந்த பாக்கியம் இருக்கிறது என்று முன்கூட்டியே எங்களுக்கு அல்லாஹ் தாலா நற்செய்தி சொல்லியிருந்தானே, அந்த வாக்குறுதியே அல்லாஹ் தாலா எங்களுக்கு நிறைவேற்றி விட்டார். அதை நாங்கள் பெற்று விட்டோம். அல்லாஹ் எங்களுக்கு வாக்களித்ததை எங்களுக்கு தந்து விட்டான், அந்த சொர்க்கத்தை தந்து விட்டான். நாங்கள் அந்த சொர்க்க இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஃபஹல் வஜத்தும் மா வஅத ரப்புக்கும் ஹக்கா, நீங்கள் உங்களுக்கு அல்லாஹ் வாக்கு வாக்களித்தானே அந்த தண்டனையை நீங்கள் அனுபவித்து விட்டீர்களா? சொர்க்கவாசிகள் கேட்பா, சொர்க்கத்தில் கொண்டு கேட்பார்கள். நல்லவர்களுக்கு சொர்க்கம் என்று அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான், தீயவர்களுக்கு நரகம் என்று வாக்களித்திருக்கிறான். குர்ஆன்ல இருந்து எல்லாம் சொல்லி காமிக்கிறான். அப்ப நாங்க அதை பெற்றுக்கிட்டோம், நாங்க நல்ல சுகமா இருக்கிறோம். காரணம் என்ன? அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்டு நாங்க வாழ்ந்தோம். அல்லாஹ் நல்லவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னாலும் அதை மாதிரி நாங்க முடிஞ்ச அளவுக்கு வாழ்ந்தோம். அல்லாஹ் எங்களுக்கு அவன் வாக்குறுதி மாதிரி தந்துட்டான் சொர்க்கத்தை, சொர்க்க இன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். நீங்க உலகத்தில் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்கல, நல்லவர்களாக வாழல. அப்படி வாழாவிட்டால் உங்கள் நரகம் உண்டு என்று அல்லாஹ் எச்சரித்தான். அந்த நரகத்தை நீங்க அனுபவிப்பீங்க, உங்களை கிடைச்சதா என்று அவர்கள் கேட்பார்கள்.
அதுக்கு அவர்கள் சொல்றாங்க, காலு நாம், ஆமா ஆமா, நாங்க அனுபவிச்சுட்டோம், கிடைச்சிட்டது, நாங்க தவற விட்டுட்டோமே, அந்த வாழ்க்கையை நாசமாகி விட்டோமே என்று கை செய்தப்படுவார்கள். அந்த நேரத்துல அத்தனம் அத்தினும் பைனவும் அல்லானத்துல்லாஹி அலல் ஸாலிமீன். இந்த உரையாடல் நடந்து கொண்டிருக்க கூட அந்த நேரத்தில் ஒரு அழைப்பாளர் ஒருவர், மாணவர் மூலம் அல்லாஹ் அறிவிப்பு செய்வாரா அவர்களுக்கு இடையில அல்லானத்துல்லாஹி அலல் ஸாலிமீன், அநியாயக்காரர்கள் மீது அல்லாஹ்வுடைய லானத் உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று சொல்வார்களாம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். மறுமையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காப்பாற்ற வேண்டும். இப்படி உள்ள உரையாடல் நடக்க போகிறது. இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதை நம்பாதவன் முன்னே கிடையாது. அவர்கள் யார் தெரியுமா அந்த அநியாயக்காரர்கள்? அல்லதீன யசுத்தூன அன் சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு மக்களை தடுத்தார்கள். வயபகூன இவஜா, அந்த அல்லாஹ்வுடைய பாதையை கோணலாக பார்த்தார்கள். வஹும் பில் ஆகிரத்தி காஃபிரூன், மறுமை ஆகிரத்தை பற்றி மறுமையை பற்றி நிராகரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பற்றி சொல்லி காமிக்கிறார். அதுக்கு அடுத்தால கீழே வரும்போது அல்லாஹ் சொல்றான், ஆஹ் சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை அழைத்து இப்படி சொல்றார்கள். அதே நேரத்தில் நரகவாசிகள் சொர்க்கவாசிகளை அழைப்பார்கள். அதான் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், வனாதா அஸ்ஹாபுல் நாரி அஸ்ஹாபல் ஜன்னா அன் அஃபீரு அலைனா மினல் மா அவ் மிம்மா ரஸககுமுல்லாஹ். ஆதங்கப்பட்டு கவலையோடு வேதனை அனுபவித்த நிலையிலேயே அந்த நரகவாசிகள் சொர்க்கவாசிகள் அழைக்கிறார்கள். நரகவாசிகள் சொர்க்கவாசிகள் அழைக்கிறார்கள். அழைத்து சொல்கிறார்கள், அன் அஃபீலு அலைனா மினல் மா, நாங்க அவதிப்படுறோம், தாகித்து தாகித்து எங்கள் நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், நீங்கள் எங்கள் மீது இறக்கப்பட்டு கொஞ்சம் போல தண்ணி கொடுங்கோ சொல்லுவாங்களா? தண்ணீர் தண்ணீர் கொஞ்சம் தண்ணி கொடுப்பா. அவன் நண்பன் உலகத்து நண்பனா இருந்தான், அவன் சொர்க்கத்தில் இருக்கிறான். இன்னொரு நண்பன் நரகத்தில் இருக்கிறான். நண்பா, என் நண்பனே, உலகத்தில் இருக்கிறாயா, நான் உன் கூட பழகினே, உன்னை எங்கெல்லாம் கூட்டிட்டு போனேன், உன்னை எங்கெல்லாம் நாகமாக எல்லாம் செய்தப்பா, இப்ப எனக்கு தாகம் இருக்கிறதே, கொஞ்சம் போல தண்ணீர் கொடுப்பா சொல்லி கேட்பான். அப்படியே சொல்றான் அல்லாஹ் தஆலா. இது இத மாதிரி நிச்சயமாக நாளைக்கு மறுமையில இப்படி நடக்கும். நரகவாசிகள் கேட்பார்கள், நபி சொல்றேனா அவ் மிம்மா ரஸககுமுல்லாஹ், அல்லது அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்த அந்த ரிஸ்குகள் ஏதாவது கொஞ்சம் கொடுப்பாரா, எனக்கு காப்பாற்றணும், எனக்கு தாகத்து போகணும், கஷ்டத்தை கஷ்டத்துக்கு போகணும்னு சொல்லுவாராம்.
அது நடக்குமாங்க? சொர்க்கவாசி சொர்க்கத்துக்கு போன பிறகு, நரகவாசி நரகத்துக்கு போன பிறகு இவங்க இவங்க அங்க கொடுக்கவும் அங்க இங்க கொடுக்கல் வாங்க செய்யக்கூடிய இடமா அது? அங்க நடக்காது. அதுதான் அவர்கள் சொல்வார்களாம் சொர்க்கவாசிகள், காலு இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காபிரீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வை நிராகரித்து வாழ்ந்த அவர்கள் மீது அல்லாஹ் தஆலா இந்த ரெண்டை தண்ணீரையும் அல்லாஹ் அவர்களுக்கு ரிஸ்கை ரெண்டையுமே அல்லாஹ் தஆலா செய்துவிட்டார், ஹராமாக்கி விட்டார். முடியாது, எங்களுக்கு அது கிடையாது. நாங்க நினைச்சாலும் எங்களால தர முடியாது. எங்களுக்கு நிறைய இருக்குது சொர்க்கத்துல, நிறைய கண் கண்ணு கெட்டது தூர தூர அளவுக்கு எங்களுக்கு எல்லாம் தந்திருக்கிறான். நினைச்ச பாக்கியங்களை அனுபவிக்கலாம். ஆனா அது எங்களுக்கு தான், அது தூக்கி உங்களுக்கு தர முடியாது, நரகவாசி தர முடியாதுப்பா, அந்த பவர் எங்களுக்கு இல்லை என்று சொல்லி சொர்க்கவாசிகளுடைய பவர், சொர்க்கவாசிகளுடைய பவர் அப்பதான் தெரியுது எப்படி இருக்கிறது சொல்லி. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும் சொல்லுவா. அவர் சொல்லுவா, அந்த தீன இத்தகது தீனவும் லஹ்வன் வ லஇபன் வ கர்ரத்துஹுமுல் ஹயாத் துன்யா. அவர்கள் யார்? நரகத்துல கிடக்கக்கூடியவர்கள் மார்க்கத்தை கேரி கூத்தாக்க ஆக்கினார்கள், விளையாட்டாக ஆக்கினார்கள். அந்த இந்த மார்க்க விஷயங்களை விளையாட்டாக ஆக்கி இந்த உலக சிற்றின்ப வாழ்க்கை அவர்களை ஏமாற்றி விட்டது. இதுதான் சதா கதி, எங்களுக்கு பின்னால ஒண்ணும் கிடையாது என்று சொல்லி கண்ணுக்கு முன்னால பார்க்கக்கூடிய அந்த சிற்றின்ப பாக்கியத்தை பார்த்து ஏமாந்து வாழ்க்கையை மனித நாசமாக்கினார்கள். அதனால அவர்களுக்கு கிடையாது. கொல்லியோமா நஸ் நன்சாகும் கமா நசூலி காயோமி மகாதா. இந்த இந்த நாளிலே நாம் அவர்களை மறந்து விடுகிறோம். அவர்கள் எவ்வாறு இப்படி ஒரு நாள் இருக்கிறது என்பதை மறந்து வாழ்ந்தார்களோ அதே போன்று இன்று அவர்களை நினைக்க வேண்டிய நாம் அவர்களை மறந்து விட்டோம். தண்ணியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. சதா அந்த துன்பத்திலே அனுபவித்துக் கொண்டிருக்க வேண்டும். சொர்க்கவாசிகள் இன்பத்தை இருக்கிறார்கள், அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் தலை இப்படி காட்சி, அது ஒரு காட்சி. அங்க எப்படி நரகம் எப்படி இருக்கும், இவர்கள் எந்த இடத்தில் இருப்பார்கள், அவர்கள் எந்த இடத்தில் இருப்பார்கள், அதெல்லாம் இங்க பேச்சில்லை. ஆனால் நரகவாசிகள் அவர்களுக்கு அவர்களுக்கு படக்கின்ற துன்பத்தை அல்லாஹ் தஆலா சொர்க்கவாசிகளுக்கு காட்டி கொடுத்து அப்பொழுதுதான் அவர்கள் உணர்வார்கள் அந்த பேரின்பம் எவ்வளவு மகத்தானது, அல்லாஹ் அவர்களை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தியிருக்கிறார். அந்த ஞாபகத்திலே கொடுத்து இந்த அவர்களுடைய அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய பாக்கியத்தை அவர்கள் நினைத்து பார்த்து மேலும் மேலும் அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு நிலை ஏற்படுத்தான். ஆக சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்கக்கூடிய கேள்விகள், பேசக்கூடிய பேச்சு, அவர்களுடைய இன்பம், அவருடைய பாக்கியங்கள், இதெல்லாம் அல்லாஹ் வாக்கு அளித்தது மாதிரி நமக்கு கிடைத்து விட்டது என்பதை சொல்லி காட்டக்கூடிய ஒரு உரையாடல் நாளை மறுமையிலே நடக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ சொல்லி காமிக்கிறான். எனவே அந்த சொர்க்கத்திலே இருந்து கொண்டு உரையாடக்கூடிய அந்த நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. யாரெல்லாம் நரகத்துக்குரிய காரியங்களை செய்து கொண்டு நாசமாய் போய் கொண்டிருக்கிறார்களோ, இந்த உலக இன்பத்தை அனுபவித்து அதுதான் சதா என்று நினைச்சு கொண்டிருக்கிறார்களோ, அந்த மக்களுக்கெல்லாம் இறைவன் நேர்வழி காட்டி அவர்களும் சொர்க்கத்துக்குரியவர்களாக ஆகுவதற்கு அவர்கள் முயற்சிக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் வழிகாட்டக்கூடிய பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.